இந்த முடிவு சரியானதா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கோ விவாதத்துக்கோ நான் இடம் கொடுக்க விரும்பல. மனசாட்சிப்படி யாருக்கும் பாதகம் இல்லாம இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நான், சித்தப்பா, சன்னாசி எல்லாரும் கலந்துதான் இந்த முடிவை எடுத்திருக்கோம். இதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரே முடிவுன்னு நான் நம்புறேன். என் தங்கச்சி ஜாபத்திரியும் இந்த விஷயத்துல சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இதுக்கான ஒரே தீர்வுன்னு அவளோட கோரிக்கையை வச்சிருந்தா. அந்த கோரிக்கைக்கு நானும் யோசிச்சு பார்த்து பதில் சொல்றதா சொல்லியிருந்தேன். அந்த வகையில் சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வுன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.